தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி மும்மொழிகள்லையும் பிரபலமாகி இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தனுஷ். இவருக்கும் நடிகர் ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யாவுக்கும் திருமணமாகி 2 பிள்ளைகள் இருக்க நிலையில 20 வருட திருமண வாழ்க்கையை அவங்க முறித்து கொண்டாங்க. இது ஓல்டு நியூஸ் தான். ஆனா இதுக்கும் இப்ப சொல்ல போற நியூஸ்க்கும் சம்மந்தம் இருக்கிறனால தான் இதையும் நான் வந்து கம்பேர் பண்றேன். தனுஷை பத்தி அப்பப்போ ஏதாவது ஒரு நடிகையோட காதல் கிசுகிசு வர்றது வழக்கம்தான். கொஞ்ச நாளுக்கு பிறகு அந்த கிசுகிசு காணாமல் போயிரும். இப்ப மறுபடியும் ஒரு கிசுகிசுல தனுஷ் மாட்டிட்டாரு. துல்கர் சல்மான் நடிச்ச சீதாராமம் படம் மூலமா தமிழ் ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவங்க தான் மிருணாள் தாக்கூர். அவங்க நடிச்ச சன் ஆஃப் சர்தார் 2 ஹிந்தி படம் கடந்த வாரம் வெளிவந்துச்சு. அந்த படத்துல பிரீமியர் காட்சியில தனுஷ் கலந்து கொண்டாரு. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் 1ஆம் தேதி மிருணாளின் பர்த்டே பார்ட்டிலையும் தனுஷ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, தனுஷோட இட்லி பாடலுக்கு மிருணாள் வைப் செய்யக்கூடிய வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு நிகழ்ச்சியில 2 பேருமே நெருங்கி வந்து பேசிய வீடியோ ஒண்ணு ஊடகத்துல வெளியானுச்சு. இதெல்லாம் வச்சு உடனே தனுஷ் மிருணாள் 2 பேருமே காதலிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பாலிவுட் மீடியாக்கள் செய்தியை பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.